தமிழர்களின் மொழி, பாரம்பரியம், கலாசாரம், பண்பாடு ஆகியவை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அமைதிப் பேரவையின் தலைவர் பூ செ செ நித்தியானந்தம் அவர்கள் தெரிவித்தார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த உலக அமைதி பேரவையின் தலைவர் நித்தியானந்தம், உலகம் அமைதி பெற அமைதி வழியிலும் அறவழியிலும் போராட்டம் செய்து வருவதாக தெரிவித்தார். உலக மக்களிடையே அமைதியான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல ஆண்டுகளாக தன்னை வருத்திக் கொண்டு பாடுபட்டு வருவதாகவும், உலக நாடுகள் அமைதி சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்றும், அதற்கு உலக நாட்டு தலைவர்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் இவ்வுலகத்தில் வாழ்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் ஜாதி, மொழி, இனம், மதம் கடந்து அனைவரும் சகோதரத்துவத்துடன் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். மேலும் தமிழர்களின் மொழி, கலாசாரம், பண்பாடு மற்றும் பாரம்பரியம் உள்ளிட்டவற்றை காப்பது நம் கடமை என்றும், நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கற்றுத்தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
எங்களால் முடிந்த அறச்செயல்களை உலக அமைதிக்காக நாங்கள் எங்கோ கண்ணுக்கெட்டாத தூரத்திலே கிடந்தாலும் கூட உலகத்திலே சண்டை சச்சரவு இல்லாத ஒரு அமைதியான உலகம் உருவாக வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையிலே ஆர்ப்பாட்டம் இல்லாமல் மிக அமைதியாக சில அகிம்சை முறை போராட்டங்களை தொடர்ச்சியாக நாங்கள் செய்து கொண்டு அந்த செயல்களை எல்லாம் நீங்களும் கண்டுகளிக்க வேண்டும், எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையிலே அதை வலைதளத்தின் வாயிலாகவும் வெளியிட்டு வருகிறோம் என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். நாமெல்லாம் தமிழர்கள். நமக்கெல்லாம் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லுவார்கள். அது உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் சேர்த்துத்தான். ஆகவே மிகுந்த மகிழ்ச்சியுடன் இந்த தை திருநாள் வாழ்த்துக்களை உங்களிடத்திலே நான் சொல்லிக் கொள்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும். அது அனைத்து வகை வழியிலும் தாங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடிய வகையிலே மிக சிறப்பான ஒரு ஆண்டாக இந்த தைத்திங்கள் அமைய வேண்டும். தமிழர்கள் அனைத்து துறையிலும் முன்னேற்றம் அடைய வேண்டும். சாதிக்காத துறை தமிழன் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உலகத்தில் அனைத்து துறைகளிலும் தமிழன் சாதித்து காட்ட வேண்டும் என்று இந்த நல்ல நாளிலே உங்கள் அத்துணை பேரையும் நெஞ்சார நாவார உளமாற வாழ்த்துவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்க வளமுடன்.